Welcome to Chithus Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்கிற தளவாய்புரத்தில் நடந்த காமராஜர் பிறந்த நாள் விழா தான். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சுப்பராயபுரம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் பி சுயம்புத்துரை அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஜெயபாண்டி நாடார் அவர்கள், வாழ்த்துரை சுந்தரவேல் அவர்கள், பொருளுரை கணேச பாண்டியன் அவர்கள், நிகழ்ச்சி தொகுப்பாளர் சங்கமுத்து அவர்கள், சிறப்பு பேச்சாளர்களாக நிக்சன் அவர்கள், விக்னேஸ்வரன் அவர்கள், தயானந்த் அவர்கள், நன்றியுரை சொல்கிறது ராபின் அவர்கள். வருடந்தோறும் காமராஜர் விழாவை ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஆர்வமாக சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. விழா நடத்துகிற இடத்த ரொம்ப அழகாக அலங்கரிச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் விழாவுக்கான உணவையும் ரொம்ப அன்போடு தயார் பண்ணுறாங்க.
விழாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கரகோஷத்துடன் அனைவரும் இணைந்து எழுந்து நின்று வரவேற்போம்.
பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எல்லாரும் விழாவுக்கு வந்திருக்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
தான் நாங்கள் இதை அரேஞ்ச் பண்ணோம். இந்த ஃபோட்டோ, இது நேச்சுரல் ஃபோட்டோ. இது கூகுள்ல இருந்து எடுத்து நாங்கள் இதை அரேஞ்ச் பண்ணோம். அப்புறம் நாங்கள் இதுக்கு ஃபோட்டோ மட்டும் வச்சா காணாது, ஒரு சின்ன ஒரு சிற்றுண்டி மாதிரி கொடுக்கோங்க அப்படின்ட்டு நாங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். சரி, எல்லாரும் ஓகே சொன்ன உடனே நாங்கள் அதை எல்லாம் தன்னார்வமா தன்னார்வமா அதுவும் கவிதா ஸ்பெஷல் எங்கிற பட்டத்தை நாங்கள் அந்த பெருந்தலைவர் காமராஜர் ஃபங்க்ஷன் மூலமா நாங்கள் அவங்களுக்கு வழங்குறோம். இட்லி மட்டும் காணாது, பூரி, குருமா அப்படி இப்படின்ட்டு நிறைய ஸ்பெஷல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதை நான் அந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுறேன்.
விழாவில் சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் ஊராட்சி சுப்பராயபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு கணேச பாண்டியன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்க உள்ளார்கள். சுப்பராயபுரம்
பிறந்த நாள் விழாவை தளவாய்புரம் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி செய்வது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது அப்பேற்பட்ட மனிதர், அவர் மாதிரி யாரும் இருக்க முடியாது.
சென்னைக்கு போகும்போது கண்டிப்பாக டி நகரில் திருமலை பிள்ளை வீதியில் அந்த காமராஜர் நினைவுலாம் இருக்குது. எல்லாரும் போய் கண்டிப்பாக பாருங்கள்.
இப்போ டென்த்ல ஃபர்ஸ்ட் மார்க் இந்த நம்ம சுற்று வட்டாரத்துல ஜி நர்மதா. எந்த ஊருக்கா?
அவர்களை நர்மதா அவர்களை
நானூத்தி எண்பத்தி மூணு. அப்புறம் ராஜ்குமார், ராஜ்குமார் வாங்க. டுவெல்த்ல ஐநூத்தி முப்பத்தி நாலு மார்க். வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ நம்ம ராஜ்குமார். ராஜ்.
படிக்காத மேதை, கர்ம வீரர், தென்னாட்டின் காந்தி, பெருந்தலைவர் இவ்வாறு உலக மக்களால் அழைக்கப்படுபவர் நம் காமராஜர். இவரின் ஆட்சி காலம்தான் தன் பொற்காலம் என்று பாராட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வரை முதல்வராக இருக்க பதவி வகித்தார். காமராஜர் முதல்வராக இருக்கும் பொழுது மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
காமராஜர் அவர்கள் வந்து உணவில் எளிமையை கடைபிடித்தவர்கள். அப்புறம் உடை, ஒரு கம்பீரமான தோற்றம். வாழ்நாள் முழுவதையும் மக்களுக்காகவே அர்ப்பணித்தவர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள்.
இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளில் பங்கேற்கிற வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிக்க நன்றி. அது பொதுவாக வரலாறு மறந்த வரலாற்றை மறந்த சமூகம் வந்து வளராது. மனம் நம்ம வரலாறு தெரியணும். அதனால்.
அறுபது கிலோமீட்டர் தாண்டி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்து அந்த தண்ணியை கொண்டு வர்றாரு. வைகையில் உள்ள டேம் தேனியில் இருக்கும் அந்த டேம். அங்கேருந்து ஓடி வந்து வைகை வந்து மதுரைக்கு வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் அறுபது கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு டேம் இந்த சின்ன சின்ன கண்மாய் குளம் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி நிரப்பி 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 ராமேஸ்வரம் வரைக்கும் கொண்டு வந்து கடல் வந்து சேர்க்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கர்ம வீரர் பெருந்தலைவர் கருப்பு காந்தி என்றெல்லாம் போற்றப்படும் காமராஜர் அவர்களை பற்றி கூறப்போகின்றேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள். காமராஜர் அவர்கள் காந்தி வழியை பின்பற்றி ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டு ஒன்பது ஆண்டுகள் சிறை சென்றுள்ளார். தமிழகத்தின் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பொறுப்பேற்று கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்கள் ஏழை மக்களுக்காக உருவாக்கினார். நீர் பாசன திட்டம், அணைக்கட்டுகள், தொழில் வளர்ச்சி என காமராஜர் ஆட்சியின் அசத்தல் திட்டங்களால் வளமானது நாடு. இதனாலேயே காமராஜர் ஆட்சி காலத்தை தமிழகத்தின் பொற்காலம் என்று கூறுகின்றனர். நன்றி.
நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். பிறநாளும் வாழ நம் நலம் தந்தவர் தர்ம வீரர் இவரே, கர்ம வீரர் இவரே, லட்சிய வாழ்க்கை வாழ்ந்தவர் இவரே, லட்சியங்களை வென்றவர் தலைவர் இவரே. காமராஜர் பிறந்தநாளை கல்வி திருநாளாக கொண்டாடுவது மற்றும் மிக்க மகிழ்ச்சி. இத்துடன் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பள்ளிக்கூடங்கள் கட்டி தந்த படிக்க வச்ச தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். நன்றி.
காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைஞ்சாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தகப்பனின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அனைவரின் பேராதரவுடன் காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராஜரோட பிறந்த நாள் இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக சந்தோஷம். கிராம பஞ்சாயத்துக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்பினாரு. காந்திஜியை ஃபாலோ பண்ண எல்லா முக்கியமான தலைவர்களுமே ஒரே ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக நம்புவாங்க. என்னதுன்னா, ஒரு கிராமம் முன்னேறினாதான் ஒரு நாடு முன்னேறும் அப்படின்னு. காமராஜருக்கு தெரியாத ஊரே இல்லை, அவர் போகாத கிராமமே இல்லை. அப்படியே அவருக்கு தமிழ்நாடு சுற்றுப்பயணம் போகும்போது மக்கள் எல்லாம் அவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு தண்ணி டேங்க் இல்லை, எங்களுக்கு ரோடு சரியா இல்லை, எங்கள் எங்கள் கிராமத்தில் லைட்டு சரியா இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு காமராஜர் என்ன சொல்லுவார்னா, இது இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாது, உங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு தான் உங்கள் கிராமத்துக்கான எல்லா அதிகாரமே அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை பண்ணி தருவார். இந்த குறையெல்லாம் கேட்டுட்டு நானே ஒரு சிஎம் அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவருங்க கூப்பிடுங்க அப்படின்னு அவர் ஆர்டர் எல்லாம் போட மாட்டார். அவருக்கு ஒரே ஒரு விஷயம் எப்பவுமே தெரியும், என்னதுன்னா, தான் எப்படி தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஒரு சிஎம்மோ அதே மாதிரி தான் அந்த கிராம மக்களால் தேர்ந்தெடுத்து வந்த தலைவர் தான் பஞ்சாயத்து தலைவர். எங்கள் ஆச்சி சின்ன வயசில் இருக்கும்போது நடந்த ஒரு விஷயத்தை எனக்கு எப்போவுமே சொல்லுவாங்க. நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து ஆஃபீஸை காமராஜரே வந்து திறந்தாரு அப்படின்னு எங்கள் ஆச்சி எப்போவுமே சொல்லுவாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய பெருமைல. இப்போ நம்மளோட பஞ்சாயத்து தலைவர் திரு சீம்பு சீம்புத்துறை அவர்கள் ஓட லீடர்ஷிப்பில் நம்ம எல்லாரும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம். நம்மளால முடிஞ்சதை நம்ம கிராமத்துக்காக செய்வோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் செல்லம்மா ஜெகதீஷ். நான் இப்போ பாஜம் ஸ்கூல் படிக்கிறேன். இப்போ நான் இந்த காமராஜர் பற்றி பேச போகிறேன். குட்டி பசங்கள்லாம் படிக்கிறதுக்காக நான் நிறைய ஸ்கூல் கட்டுனாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். விருதுநகரில் பிறந்தவரே, அகிலம் போற்ற உயர்ந்தவரே, விருதுகளின் நாயகரே, வையம் வணங்கிட வாழ்ந்தவரே, மக்கள் பசியை போக்கியவரே, ஏழையின் துயரை குறைத்தவரே, கல்வி தந்த மாணவரே, கருணை உள்ளம் உடையவரே, கர்ம வீரர் என்றிவரே நித்தமும் நாமும் போற்றிடுவோம்.
அன்பும் பண்பும் உடையவரே, ஆளும் அன்பும் பண்பும் நிறைந்தவரே, ஆளுமை உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே, எளிமையாய் வாழ்ந்து காட்டியவரே, கல்வி சாலைகளை அமைத்தவரே, ஏழை ஏழைகளின் கனவு நாயகனே, கர்ம வீரரே காமராஜரே, கிங் மேக்கரே, படிக்காத மேதையல்ல நீவீர், படித்தவர்களுக்கெல்லாம் மேதையாய் திகழ்பவரே, தேசமுள்ளவரே போற்றுவோம். நன்றி.
நல்லவர் இவரே, ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவர் இவரே, தன்னை மறந்து பிறரை நினைத்து தன் வீட்டையும் மறந்து நாட்டிற்காக வாழ்ந்தவர் இவரே. நன்றி.
உழைப்பால் உயர்ந்த வள்ளல் இவரே, ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, நாட்டிற்காக வந்த நல்லவர் இவரே, அனைத்து தன்னை உதயம் மறந்து தன் நாட்டிற்காக வாழ்ந்தவர் இவரே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வஸ்ரீ. நான் கர்மவீரர் காமராஜரை பற்றி கூற வந்துள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய குடிமகனான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது.
எல்லோருக்கும் வணக்கம். நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரின் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த பெரியோர்கள், சிறியவர்கள் அனைவருக்கும் காமராஜர் நற்பணி சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காமராஜரோட பிறந்த நாள் விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. ஊருக்கு நேரில் போய் பார்க்க முடியாதவங்கெல்லாம் வாட்ஸ்அப் வீடியோ மூலமாக பார்த்துக்கிட்டோம். விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.